திருக்குறள் காமத்துப்பால், காமத்தில் அறம். அழகு தாக்கியது. நோக்கினால் நோக்கெதிர் நோக்குதல் தாக்கணங்கு தானை கொண்டன்னது உடைத்து. இதன் கருத்தாக்கம், நான் பார்த்ததற்கு அவள் எதிர்பார்வை பார்த்தால் அவள் தன் அழகைக் கொண்டு என்னை தாக்கியது போல் இருந்தது. இதன் விரிவாக்கம், பருவகாலத்து கோலங்களில் காளையர் கன்னியரை கண்டு அழகில் மயங்குவதும், கன்னியர் காளையரை தன் அழகால் தாக்குவதும் விரும்புவதும் காதல் கொள்வதும் இயற்கை அரங்கில் இயல்பாக நடக்கும் காட்சிதானே. இதோ இந்த இளம் காளை ஒருவனை இளம் கன்னி ஒருத்தி விழியால் எதிர்கொண்டு தன் அழகால் தாக்கி வீழ்த்தி வெற்றி கண்டாள். கவிநயம் போல் அணிபுனைந்து வந்தாள். அவள் அழகை கொள்ளையிடச் சென்ற என் விழிகளை வழிமறித்து எதிர்கொண்டன அவள் விழிகள். ஆம், நான் பார்த்தேன், அவளும் எதிர்பார்வை பார்த்தாள். அவள் அழகு என்னை தாக்கியது. அவள் அழகில் மயங்கினேன், என்னையும் மறந்தேன், தோல்வியுற்றேன், அடைக்கலமானேன் அவளிடம். நன்றி, வாழ்த்துக்கள்.